வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொலியானது நம்ம வட மாவட்டத்தில் சுட்டெரிக்கக்கூடிய இந்த கோடை காலத்தில் குளு குளுன்னு ஊட்டிக்கு இணையான ஒரு பகுதி இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? அதுவும் ரொம்பவே கம்மியான காசில் உங்ககிட்ட வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தால் போதுங்க, இந்த ஒட்டுமொத்த மலை பிரதேசத்தையும் உங்களால் சுற்றி பார்க்க முடியும். நம்ம மலையிலேயே கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய விவசாய நிலங்களை நம்ம சுற்றி பார்க்க முடியுங்க. இந்த மலை பிரதேசத்தில் உங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தைந்து டிகிரி செல்சியஸில் தாங்க வெப்பநிலையே இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட இடம் எந்த இடம், இது என்ன ஊர், எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடமானது kallakurichiங்க. இங்கேருந்து தான் நம்மளோட பயணத்தை வந்துட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். நமக்கான பேருந்து வந்துடுச்சு. சரியாக பன்னெண்டு பதினஞ்சுக்கு வந்து நமக்கு kallakurichiயிலேருந்து வந்து பேருந்தை வந்து எடுக்கிறாங்க. எங்கே வரைக்கும் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா kallakurichiயிலேருந்து serapattu வரைக்கும் வந்துட்டு பயணம் பண்ண போகிறோங்க. இந்த போகக்கூடிய வழின்றது ரொம்பவே வித்தியாசமான ஒரு வழிங்க. இங்கேருந்து vellimalai போயிட்டு வெள்ளிமலையிலேருந்து நம்ம வந்து serapattu போக போகிறோங்க. ஒரு கல்வராயன் மலையை, ஒட்டுமொத்த கல்வராயன் மலையை பாதி மலையை வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். நமக்கு kallakurichiயிலேருந்து serapattu வரைக்கும் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து பயண கட்டணமாக வந்துட்டு வாங்குறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம இப்போ கோமிக ஆறுகிட்ட வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ஆறு ஒரு நான்கு மாவட்டத்துக்கு வந்துட்டு விவசாயத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம இப்போ kachararpalayam அப்படின்ற ஒரு பகுதியை வந்து அடைச்சிட்டோங்க. இந்த பகுதியில் நம்ம kallakurichiக்கு அடுத்து kachararpalayam தான் கொஞ்சம் முக்கியமான ஒரு பகுதிங்க. இதுக்கப்புறம் vellimalai அப்படின்ற ஒரு பகுதி மட்டும்தான் உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள்லாம் கிடைக்கக்கூடிய பகுதி. இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலையில் வந்து பயணம் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இந்த மலை வந்துட்டு ரொம்பவே சர்ச்சைக்குள்ளான மலை. போன வருடம் தமிழ்நாட்டையே ரொம்பவே உலுக்கிய சம்பவங்கள்லாம் வந்து இந்த மலைத்தொடரில் தாங்க நடந்தது. ஆனால் இந்த பகுதி மக்கள் சொல்கிறப்ப இதை தவிர இப்போ வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வந்துட்டு விதிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மலைத்தொடர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மலைத்தொடர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க.
நம்ம இப்போ கோமிகை அணையை வந்துட்டு அடைஞ்சிட்டோங்க. கோமிகை அணையோடைய பின்புறம் வந்துட்டு நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் வந்து மலை ஏற ஆரம்பித்ததுக்கப்புறமா இந்த கோமிகை அணையை வந்துட்டு பார்க்கலாம். இந்த பகுதியில் நிறைய மக்கள் வந்து இந்த பேருந்துக்காக வந்து காத்துட்ருக்காங்க. இதுதாங்க கல்வராயன் மலைத்தொடருக்கான சோதனை சாவடி. இதை கடந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளோட மலையேற்றம் இப்போ வந்து ஆரம்பிக்குது. நீங்கள் பார்க்குறது இதுதான் வந்து கோமிகை அணைங்க. கோடை காலன்றதுனால தண்ணி வந்து ரொம்பவே குறைவாக இருக்குங்க. நீங்கள் கல்வராயன் மலைத்தொடரை முழுவதும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் இந்த பேருந்தில் வந்து பயணம் பண்ணுங்க. kallakurichi யிலேருந்து சரியாக பன்னெண்டே காலுக்கு வந்து இந்த பேருந்து வந்து எடுக்கிறாங்க. இது vellimalai யிலேருந்து serapattu வரைக்கும் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து மலையிலேயே சுற்றி காட்டுங்க இந்த பேருந்து. அதனால தான் இந்த பேருந்துக்கு மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருக்குங்க. இந்த பேருந்தை விட்டால் இவங்களுக்கு வந்து பேருந்துன்றது ரொம்பவே குறைவாக தாங்க இருக்குது. vellimalai யிலேருந்து கருமந்துறைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அடிக்கடி பேருந்து வசதிகள் இருந்தாலும் vellimalai யிலேருந்து serapattu போகிறதுக்கு வந்து பேருந்துகள்ன்றது ரொம்பவே குறைவுங்க. நம்ம சிறிது தூரம் மலையேற்றத்திலேயே வந்து இந்த மாதிரி விவசாய நிலங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இந்த பகுதி முழுக்க முழுக்க இந்த கல்வராய மலைத்தொடர் முழுவதுமே விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதிங்க. நம்ம இப்போ குண்டியானதன் அப்படின்ற ஒரு கிராம பகுதிக்கு வந்து இப்போ வந்திருக்கோம். இதுக்கு அடுத்தது வந்து பெரியார் நீர்வீழ்ச்சி இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து vellimalai தாங்க. இங்கே அதிகமாக பயிரிடக்கூடிய பயிர் வகைன்னு பார்த்தீங்கன்னா சோளம், மரவள்ளிக்கிழங்கு, நெல், வாழை, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தென்னை, இது மட்டும் இல்லாமல் மாமரங்கள், இது மாதிரி நிறைய பயிர் வகைகள் வந்துட்டு இங்கே பயிரிடுறாங்கங்க. நம்ம இப்போ பெரியார் நீர்வீழ்ச்சிக்கிட்ட வந்து நெருங்கிட்டோங்க. பேருந்தில் நீங்கள் பயணம் பண்ணுறப்ப பெரியார் நீர்வீழ்ச்சின்னு கே கேட்டுட்டு நடத்துனர்கிட்ட முன்னாடியே நீங்கள் சொல்லிடுங்க அந்த பகுதி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா. ஏன்னா நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அந்த பகுதியில் அவங்க வந்து நிறுத்துவாங்க. அந்த இடத்துல வந்து நிறுத்தங்கள் கிடையாதுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நிறுத்தி உங்களை இறக்கி விடுவாங்க. இப்போ நம்ம கூட பயணம் பண்ண பயணிகளுக்கு கூட அந்த இடத்த வந்து அவங்க சொல்லாததுனால கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நிறுத்தியிருந்தாங்க.
இந்த பகுதிக்கு நம்ம வரப்போ கூட இந்த பகுதி வந்து எந்த அளவுக்கு வந்து இதமான ஒரு சூழ்நிலையை வந்துட்டு இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாமல் தாங்க இந்த இடத்துல வந்து பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் நம்ம சிறிது தூரம் மலையேற்றத்தை ஆரம்பித்ததுக்கு அப்புறமாவே நம்மளால் நல்லாவே உணர முடியுதுங்க. கிட்டத்தட்ட இந்த பகுதியில் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸில் அளவில் தாங்க வந்து வெப்பநிலையே வந்துட்டு இருக்குது. அவ்வளோ ஒரு இதமான ஒரு சூழ்நிலையை வந்துட்டு இந்த கோடை காலத்தில் நமக்கு கொடுக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த அளவுக்கு வந்து குளுமையாக இருக்குமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. கண்டிப்பாக இந்த பகுதிக்கு நீங்கள் இது வரைக்கும் பயணம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பகுதிக்கு ஒரு தடவையாவது பயணம் பண்ணுங்கள். நம்ம இப்போ vellimalai அப்படின்ற பகுதியை வந்து அடைய போகிறோங்க. இந்த சாலை நேராக போகக்கூடிய இந்த சாலையில் போனோம் அப்படின்னா கருமந்துறை அப்படின்ற பகுதி வரைக்கும் போக முடியுங்க. நம்ம இப்போ vellimalai அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிட்டோங்க. இந்த வெள்ளிமலைன்ற பகுதி வந்துட்டு ஒரு சிறிய நகரங்க. இங்கே இருக்கக்கூடிய மலை கிராமங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நகரத்தில் தாங்க வந்து எந்த பொருட்களாக இருந்தாலும் வாங்க வருவாங்க.
vellimalai.
இந்த வெள்ளிமலையில் வந்து தேநீர் இடைவேளைக்காக வந்து ஒரு பத்து நிமிடம் வந்துட்டு பேருந்து வந்து நிற்குங்க. இங்கே பாருங்கள், இந்த வெள்ளிமலையிலையும் எவ்வளோ மக்கள் வந்துட்டு ஏறுறாங்க அப்படின்னுட்டு. நான் உங்களுக்கு காணொலியும் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த பகுதி வெள்ளிமலையிலேருந்து செராம்பேட்டுக்கு பேருந்து வசதிங்கன்றது ரொம்ப குறைவுங்க. அதனால தான் இந்த பேருந்துக்கு வந்து அதிக அளவுக்கு வந்துட்டு வரவேற்பு இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், எங்கே திரும்புகிற திசை அங்குமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து காட்சியளிக்கும். அதுவும் ரொம்ப ரம்மியமாக வந்து காட்சியளிக்குது. வெள்ளிமலையில் உங்களுக்கு வந்து தங்குறதுக்கான வசதிகளும் இருக்குங்க. இங்கே வந்து தங்கும் விடுதிகள் இருக்குது. அதனால் நீங்கள் இங்கே வெள்ளிமலையில் வந்துட்டு தங்கி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்குமாவது உங்களுக்கு கல்வராயன் மலையை முழுவதுமாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த கல்வராயன் மலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாவட்டத்தை வந்து உள்ளடக்கிய ஒரு பெரிய மலைத்தொடராக இருக்குங்க. இது வந்து ஒரு கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்குங்க. salem, kallakurichi, dharmapuri, திருவண்ணாமலை, திருப்பத்தூர்னு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய மலைத்தொடருங்க இது.
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி எந்த விதமான கூட்டங்கள்லாம் இருக்காதுங்க. இங்கே இருக்கிறது வந்து பெரும்பாலும் வந்து இந்த மலை கிராமத்து மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. சுற்றுலா பயணிகள் அப்படின்றதே வந்து ரொம்பவே குறைவாக தாங்க வருவாங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு இயற்கையை அழகாக வந்துட்டு நம்ம ரசிச்சுட்டு போகலாம், எந்த வித கூட்டமும் இல்லாமல். உங்களுக்கு நான் காணொலி ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருந்தேன், இதமான ஒரு சூழ்நிலை வந்துட்டு நிலவுது அப்படின்ட்டு. இந்த இடத்துலையும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு தாங்க இருக்குது. நம்ம மலைத்தொடர் ஏறுனதுலேருந்தே நம்மளால் வந்து உணர முடியுதுங்க. இந்த கல்வராயன் மலை வந்துட்டு ஒரு குட்டி கேரளா அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஏன்னா கேரளாவில் எந்த மாதிரியான சூழல் இருக்குமோ அதே மாதிரியான சூழல் தாங்க இருக்குது. ஆனால் கேரளாவில் மலைத்தொடரை பொறுத்த வரைக்கும் இதை விட அதிகமான மரங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதை விட கொஞ்சம் குறைவான மரங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கே தவிர மற்றபடி அதுக்கு ஈக்குவலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்துட்டு இருக்குங்க. நம்ம இப்போ இன்னாடு அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு வந்து வந்திருக்கோங்க. இன்னும் இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்து நம்ம பயணம் பண்ணி வந்து serapattu அப்படின்ற பகுதியை போய் அடைவோங்க.
நம்ம இப்போ கீழ் நிலவூர் அப்படின்ற ஒரு மலை கிராமத்தை வந்து அடைஞ்சிருக்கோங்க. இந்த பகுதிகளெல்லாம் பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக காணொலியில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நிச்சயமாக இந்த பகுதிக்கு ஒரு தடவை நம்ம வரலாங்க. இந்த பகுதிக்கு பல வழியில் வந்துட்டு நம்ம வர முடியுங்க. vellimalai யை பொறுத்த வரைக்கும் kallakurichi யிலேருந்து வர முடியுதுங்க. kallakurichi யிலேருந்தே வந்து ரெண்டு வழியில் வந்துட்டு உங்களுக்கு வந்து செராம்பட்டுக்கு வந்து பாதை இருக்குங்க. ஒன்று vellimalai வழியாகவும் இன்னொன்று வந்து சங்கராபுரம் வழியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு salem மாவட்டம் பேலூர்லேருந்து கூட உங்களுக்கு கருமந்துறைக்கு போகிறதுக்கு வழி இருக்குங்க. ஆத்தூர்லேருந்து வழி இருக்குங்க. நான் உங்களுக்கு முன்னையே சொல்லியிருப்பேன், நான்கு மாவட்டங்களுக்கு உள்ளடக்கிய ஒரு பெரிய மலைத்தொடர்னு. அதனால் பல வழியில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த கல்வராய மலையை வந்து சுற்றி பார்த்துட்டு போக முடியுங்க. நம்ம இப்போது கடைசியாக நம்மளுடைய பகுதியான செராம்பட்டு அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிட்டோங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா சரியாக மூணே ஹால் ஆகுதுங்க. பன்னெண்டே ஹாலுக்கு அடுத்து மூணு மணி நேரம் ஒரு அழகான மலைத்தொடரை சுற்றி பார்த்துட்டு அழகாக நம்ம வந்துட்டு போயிட்டுருக்கோங்க. இங்கே செராம்பட்டு நம்ம இறங்கிட்டு கூட சுற்றி பார்க்கறதுக்கான இடங்கள் எல்லாமே இருக்குங்க. ஏன்னா அடிக்கடி செராம்பட்டுலேருந்து உங்களுக்கு பேருந்து வசதிகள் இருக்குங்க. இந்த காணொலியை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.